தனி நாடு அந்தஸ்து Palestine உக்கான சலுகை இல்லை அப்படின்னு நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். நீங்க சலுகை தரலப்பா, அது சலுகை இல்லை, அது உரிமை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அதே கருத்தை தான் இப்ப அதிசயமா அதிர்ச்சிகரமா ஐநா சபை, ஐக்கிய நாடுகள் சபையோட பொதுச் செயலாளர் திட்டவட்டமா பேசியிருக்கிறார். Palestine அவங்க கேட்கிறாங்க, அது வந்து சலுகை எல்லாம் கிடையாது, அது ரைட்ஸ், உரிமை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 1967ஆம் ஆண்டு நிலவரப்படி எல்லைகள் தீர்மானிக்கப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப 1967 இருந்த நிலப்பரப்பு கொடுக்கணும்னா எவ்வளவு பெரிய புரட்சிகரமான ஒரு விஷயம் இது. ஐநா சபை பொதுச் செயலாளர் சொல்றாருப்பா. இப்போ மிகப்பெரிய சர்ச்சைகளாக இருந்த Palestine உக்கு எதிராக இருந்த நாடுகள் எல்லாம் ஆதரவு தேடி கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஐக்கிய நாடுகள் பொது சபையில Palestine அரசை ஆதரிக்கக்கூடிய நாடுகளுடைய எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? நம்ம வீடியோ போடணும், நம்ம தீவிரவாதி அப்படின்னா 147 நாடுகள் ஆதரிச்சு பேசியிருக்கிறாங்க. தனி Palestine தான் தீர்வு, Palestine நாடுகள், அந்த நாடு ஒரு வேணும், நிலப்பரப்பு வேணும், பாலஸ்தீனர்களுக்கு கொடுக்கணும், அவங்க அகதிகள் கிடையாது, காசா மட்டும் அவங்களோட நிலப்பரப்பு இல்லை, Palestine ல காசா ஒரு பகுதி அப்படின்னு 147 நாடுகள் இதை பேசியிருக்கிறாங்க. அப்ப 147 நாடுகள் பேசும்பொழுது ஐநா வந்து மறுக்க முடியாது, அது ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். அமெரிக்காவோட நியூயார்க் நகர்ல 80வது ஐக்கிய நாடுகள் பொது சபை கூட்டத்துல, அதாவது UNGA இப்போ நடந்துட்டு இருக்கு. Palestine பிரச்சனையை முதன்மையாக வச்சுதான் இந்த கூட்டத்துல உரையாற்றிய ஐக்கிய நாடுகள் பொதுச் செயலாளர் அண்டோனியோ குட்டேரேஸ் மிக தெளிவான ஒரு உரையாடலை அங்க வந்து முன் வச்சிருக்கிறார். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, தனிநாடு அந்தஸ்து Palestine உக்கு வழங்கக்கூடிய, நாம் வழங்கக்கூடிய பரிசு கிடையாது, கிஃப்ட் கிடையாது, நோ கிஃப்ட், நாம கொடுக்கக்கூடிய கிஃப்ட் இல்லையா, பரிசு இல்லை, மாறாக அது அவர்களோட உரிமை. அதை புரிஞ்சுக்கிங்க. யாரு சொல்றா? ஐக்கிய நாடுகளோட பொதுச் செயலாளர் இப்ப சமீபத்துல பேசியிருக்கிறார். காசா பிரச்சனைக்கு அந்த பிரச்சனை தீர்க்கணும்னா இரு நாடுகள் தீர்வு தான் ஒரே வழி அப்படிங்கிறார். அப்போ இதெல்லாம் ஒரே நாடு ஆக்கணும்னு Israel துடிக்குது இல்ல, திட்டவட்டமா ஐநா சொல்லிடுச்சு, இரண்டு நாடுகள் தீர்வு தான், Palestine Israel, இதுதான் தீர்வை தவிர Israel சொல்ற மாதிரி இவங்களுக்கு வக்காலத்து வாங்குறதோ அல்லது இவங்க எடுக்கக்கூடிய அந்த மோசமான அணுகுமுறையை, ஆயுதம் கலாச்சாரத்தை நம்ம ஊக்குவிக்க முடியாதுன்னு நெத்தி வீட்டில் அடிச்ச மாதிரி ஐநா பொதுச் செயலாளர் அவர் வந்து சொல்லிட்டார்.
புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Israel உம் பாலஸ்தீனமும் பரஸ்பர ஒப்பந்தத்துடன் அண்டை நாடுகளாக வாழ வேண்டும். நாம அதான் சொன்னோம். Palestine த்தை விட்டு Israel ஐ நாம ஒழிக்கணும் அவன் சொல்லவே இல்லை. அப்படியான ஒரு குரூர எண்ணம் நமக்கு இல்லவே இல்லை. அவங்களும் மக்கள் தானே, யூதர்களும் மக்கள் தானே, அவங்க இருந்துட்டு போட்டோம். எப்படி இப்ப யூதர்களுக்கு ஒரு நாடு இருக்கோ, அப்ப Palestine க்கு ஏற்கனவே இருந்த நாடு வேணும்ல, அவங்க கொடுக்கணும்ல, அப்ப அதுதானே சரி. அப்ப இரண்டு நாடுகளும் இருக்கணும், சமரச ஒப்பந்தத்தோட அவங்க அவங்க நாட்டுல அவங்க அவங்க வாழணும். இதை தான் சமீபத்துல ஐநா பொதுச் செயலாளர் பேசியிருக்கார். 1967 அந்த ஆண்டு நிலவரப்படி எல்லைகள் தீர்மானிக்கப்பட வேண்டும், இரு நாடுகள் தீர்வு இல்லாமல் மத்திய கிழக்கில் அமைதி இருக்காது. எவ்வளவு அழகான உரையாடல் இல்லை? நீங்க இப்ப ஏதோ கொடுக்கிற நிலமெல்லாம் வேண்டாங்க. 1967 நிலவரப்படி நிலத்தை கொடுங்க. அப்பதான் இந்த இரண்டு நாடுகளுக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை வராது. Palestine குட்டி ஒன்று இருந்து வச்சுக்கோங்க, திருப்பி அவன் ஆதிக்கம் செலுத்துவான். இவனுக்கான நாடை இவனுக்கிட்ட கொடு, அவனுக்கான நாடை அவன் எடுத்துக்கோ. கூடவே இந்த இரண்டு நாடு எப்படி இருக்கணும்? ஒரு தீர்வின் அடிப்படையில, சரியான புரிதலின் அடிப்படையில, ஒப்பந்தத்தின் அடிப்படையில இவங்க இப்படி இருந்தாதான் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்குமே அமைதி. இந்த இரண்டு நாடுகளால, இன்னும் சொல்ல போனா Israel பண்ற வேலையால அங்க இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்குமே, மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்குமே மிகப்பெரிய அச்சுறுத்தலா இருக்கு. இந்த ரெண்டு நாடுகளும் சுமூகமாக சமத்துவமாக அவன் நாட்டுல வாழ்றான் அப்படின்னா மிகப்பெரிய அமைதி வந்து எங்க ஏற்படும்? மத்திய கிழக்கு நாடுகள்ல ஏற்படும். நடப்பு ஐநா பொதுசபை கூட்டத்துல France, Belgium, Malta, Monaco, Andorra அப்படி நிறைய நாடுகள் Palestine த்தை வந்து ஆதரிச்சிருக்கிறாங்க. ஏன் அப்படி ஒன்று கேள்வி எழுதுல. Palestine ன்றது மிக மரபு சார்ந்த வாழ்வியல் வழிகொண்ட ஒரு மக்கள் வாழக்கூடிய ஒரு பகுதி. இப்ப நான் சொன்ன நாடுகள் எல்லாமே பெல்ஜியத்திலிருந்து லக்சம்பர்க்கு, மால்டா, மொனாக்கோ, அண்டோரா அப்படின்னு நிறைய நாடுகள், குட்டி குட்டி நாடுகள் அவங்கவுங்க கலாச்சாரத்தோட வாழ்றாங்க. இன்னைக்கு அமெரிக்காவோட ஆதிக்கம் பல நாடுகள்ல ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு, பல நாடுகள்ல அது வந்து வளைவிரிக்கப்பட்டிருக்கு. அந்த வலையில இந்த நாடுகள்லாம் விழுவதற்கான சூழல் இருக்கு. அந்த அச்சத்தினால இன்னைக்கு Palestine த்துக்கு ஒரு தீர்வு கண்டா நம்ம சேஃப்டா அப்படிங்கிற அந்த சுய பாதுகாப்பு தேவை வேண்டி, அதாவது எதிர்காலத்துல நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நினைச்சுக்கிட்டு இப்போ இதை இவங்க பேசுறாங்க. எவ்வளவு அழகான, எவ்வளவு தொலைநோக்கு உள்ள சிந்தனை இது. இதுல விஷயம் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடியே இங்கிலாந்து, கனடா, ஆஸ்திரேலியா, போர்ச்சுகல் இந்த மாதிரி நாடுகள் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, பிரான்ஸ் உட்பட எல்லா நாடுகள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, Palestine த்தை ஆதரிப்பது அப்படின்னு அவங்க ஏற்கனவே அறிவிச்சிட்டாங்க. இப்போ இங்கிலாந்து, கனடா, ஆஸ்திரேலியா இந்த மூன்றரை பெரிய பெரிய நாடு இல்லையா, பெரிய ஒரு வல்லரசு நாடு. இந்த நாடுகளை ஆதரிச்சுட்டாங்கன்னா மற்ற நாடுகள் சும்மா இருப்பானா? அவன் எல்லாருமே ஒன்னா சேர்ந்துட்டான். மொத்தமாக 147 நாடுகள் ஒன்னா சேர்ந்து ஆதரிச்சிட்டாங்க. இப்போ வேற வழி இல்லாம ஐநா சபையில தனி Palestine தீர்வு அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை கொண்டு வச்சுட்டாங்க. இதன் மூலம் என்ன நடந்துச்சு? 193 உறுப்பினர்களை கொண்ட ஐநா பொதுச்சபையில Palestine அரசை ஆதரிக்கக்கூடிய நாடுகளோட எண்ணிக்கை 147, அவ்வளவு அதிகரிச்சிருக்கு. மொத்தமா 193. அப்ப ஆதரிக்கிறது எவ்வளவு? மிகப்பெரிய பெரும்பான்மையோட Palestine எல்லா நாடுகளோட ஆதரவின் பேர்ல Palestine மீண்டும் உதயமாக போகுது. இது காசாவில் இனப்படுகொலையை முடிவுக்கு கொண்டு வர Israel மீது ராஜதந்திரத்தை அழுத்தத்தை அதிகரிக்கும். தெளிவா புரிஞ்சுக்கணும். இதுல இன்னொரு சூழ்ச்சியும் இருக்கு. உலக நாடுகளை எதிர்க்கக்கூடிய வல்லமை எங்க கிட்ட இருக்குன்னு Israel வந்து மாறுதட்டது. இது அடக்கிறதுக்கு இதுவும் ஒரு ராஜதந்திரம் அப்படின்னு உலக நாடுகள் கையாளலாம். ஆனா இந்த ராஜதந்திரத்துல ஒரு நன்மை எது நடக்கும்? தனி Palestine அமையும். அதேதான் எப்படி தனி ஈழம் அமையணும் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோமோ அதே நிலைப்பாடு தான். ஈழத்தமிழர்களுக்கு தனி ஈழம்தான் தீர்வு அப்படின்ற மாதிரி பாலஸ்தீனர்களுக்கு தனி Palestine தான் தீர்வு. யார் நாட்டை அவன் கேட்கல, அவன் நாட்டை தான் அவன் கேட்கறான். அதனால நம்ம Palestine கைக்குழி, பாகிஸ்தான் கைக்குழி அப்படின்னு எல்லாம் வரிஞ்சு கட்டிட்டு வந்து பேசாம போய் பொழப்ப பாருங்க. அரசியல் தெரிஞ்சா பேசுங்க, இல்லைன்னா மூடிக்கிட்டு.